அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Miyaw Crafts. பத்தி ஹோல்டர் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான materials: air drying clay, CD, any tools. அப்படி இல்லைன்னா சீப் எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பிங்க் கலர் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பேஸ் செய்ய போகிறோம். அதுக்கு கிளேவை பால் மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ பால் மாதிரி ஷேப்பை சென்டரில் ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போ ரவுண்டு ஷேப் கிடைக்கும். இப்போ இந்த ரவுண்டை பெருசாக்கணும். நான் பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ கிளே ஒட்டாமல் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்து அந்த கிளே மேலே நம்ம மாவு தேய்க்கிற மாதிரி ரோல் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு ரவுண்டு ஷேப் கிடைக்கும். இப்போ சுற்றிலும் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா நமக்கு பேஸ் கிடச்சிருச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பெட்டல் செய்யலாம். அதுக்கு கிளேவை கொஞ்சமாக எடுத்துக்கணும். எகைன் பால் மாதிரி செஞ்சு சென்டரில் ஒரு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஷேப் இருக்கும். இப்போ மேலே ரெண்டு விரலில் ஷார்ப்பாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நமக்கு பெட்டல் ஷேப் கிடச்சிருச்சு. இதே மாதிரி 6 அல்லது 5 எத்தனை ஃப்ளவர் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பெட்டல் செஞ்சுக்கலாம். எகைன் ரவுண்டாக இந்த மாதிரி செஞ்சு சென்டரில் ஒரு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். மேலே ரெண்டு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம பெட்டல்ஸ் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அந்த பேஸ் மேலே அந்த பெட்டல்ஸை நம்ம ஒட்டிக்கலாம். சென்டரில் ஒரு பெட்டல் ஒட்டணும். இப்போ செகண்ட் பெட்டலை ஃபஸ்ட்டு ஒட்டினதோட ஹாஃபாக ஒட்டிக்கணும். இந்த மாதிரி ஹாஃபில் ஒட்டிக்கணும்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒட்டின பெட்டலோட ஹாஃபாக ஒட்டிக்கணும். எல்லா பெட்டல்ஸையும் உள்ளே தான் ஒட்டிட்டு வரணும். பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஹாஃபாக ஒட்டும்போது நமக்கு லோட்டஸ் ஷேப்பில் ஃப்ளவர் கிடைக்கும். இப்போ ஃப்ளவரை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம ஃப்ளவர் செஞ்சு முடிச்சிட்டோம். சென்டரில் அந்த பட்டு செய்யலாம். பட்டு செய்கிறதுக்கு நான் எல்லோ கலர் clay எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பால் ஷேப்பில் செஞ்சு இந்த ஃப்ளவரோட சென்டரில் அந்த பேஸில் நம்ம ஒட்டி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கம் இல்லாமையே ஒட்டிக்கலாம். க்ளேனால் கம் இல்லாமையே ஒட்டிக்கலாம். அதுவே ஸ்டிக் ஆகிக்கும். இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அந்த பத்தியை இன்சர்ட் பண்ணுற ஹோல் செஞ்சுக்கலாம். உள்ளே இன்சர்ட் பண்ணி எத்தனை ஹோல் வேணுமோ அத்தனை ஹோல் போட்டுக்கலாம். இப்போ நான் 5 ஹோல் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த ஹோல்டரை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த பவுலுக்குள்ளே நம்ம செஞ்ச ஸ்டாண்டை இந்த மாதிரி வச்சு நம்ம பத்தி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற வேஸ்டெல்லாம் அந்த பவுலுக்குள்ளே விழுந்துடும். சிடியில் ஒட்டிக்கலாம். சிடியில் பெட்டல்ஸை ஒட்டும் போது நம்ம கம் அப்ளை பண்ணிக்கணும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால நான் ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். இப்போ எல்லா பெட்டல்ஸையும் நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம லீஃப் செய்யலாம். அதுக்கு நான் க்ரீன் கலர் clay எடுத்திருக்கேன். நம்ம பேஸ் செஞ்ச மாதிரியே அந்த பிளாஸ்டிக் சீட்டில் இந்த க்ளேவை வச்சு ரோல் பண்ணி லீஃப் செஞ்சுக்கலாம்.
ஒரு சைடு விட்டுட்டு மேலே இருக்கிற சைடை நம்ம லீஃப் ஷேப்பில் பெருசு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அதை சிடியில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒட்டிட்டோம். சீப்போட பேக் சைடை இந்த லீஃப் மேலே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நமக்கு லீஃப் ஷேப் கிடச்சிரும். இப்போ இந்த லீஃபோட ரெண்டு சைடும் சீப்போட மேல் பகுதியை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ கிளேவை ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டுருங்க. இப்போ நம்ம பத்தியாக அதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் மறக்காமல் கையை கழுவிடுங்க. ஏன்னா கிளே ரொம்ப கெமிக்கல், காஞ்சதுக்கப்புறம் தெரியாது. நம்ம செய்யும் போது அந்த கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டாண்ட் செஞ்சு முடிச்சிட்டோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.